Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம ஒரு புது விதமான ஒரு கீரை பற்றி பார்க்க போகிறோம். இது பேர் மூக்கிரட்டை கீரை. ஸோ இது வந்து எனக்கு இங்கே சென்னையில் வந்து கிடச்சிது. ஸோ அதனால் நான் இதை வந்து வாங்கிட்டேன். இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெசிபீஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், இதோட benefits என்ன, இதெல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூக்கிரட்டை கீரையில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு வெரைட்டி இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளை கலர் பூ, குட்டி குட்டி வெள்ளை கலர் பூ வந்து இருக்கும். இது ஒரு வெரைட்டி. இன்னொன்று வந்து பிங்க் கலர் பூக்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டிக்குமே வந்து சேம் benefits தான் வந்து இருக்குது. ரெண்டும் வந்து ஒன்று தான், நீங்கள் ரெண்டுமே பயன்படுத்தலாம். இப்போ இலைகளை வந்து தனியாக வந்து பொரியலோ கடையலோ பண்ணுறதுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தண்டையும் வேரையும் நான் வந்து தூக்கி போட போகிறதில்ல, அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தண்டு பகுதி இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதையும் தனியாக வச்சுட்டு வேறு பகுதியும் தனியாக வந்து வெட்டி வச்சுக்கலாம். இந்த மூக்கிரட்டை கீரையோட benefits என்னென்னா பார்த்தீங்கன்னா, கிட்னிக்கு ரொம்ப நல்லதாமா, கண்களுக்கு நல்லது, பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது, சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம், நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சளி தொந்தரவு இருந்தால் இந்த கீரையை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. வாரத்தில் ஒரு வாட்டியாவது பயன்படுத்துங்க. இந்த வேர் பகுதி நான் சொன்னேன்ல, ஏன் இந்த வேரை நம்ம தனியாக வைக்கிறோன்னா, இதில் kashayam மாதிரி நம்ம செஞ்சு குடித்தோம் அப்படின்னா நம்ம இதில் வந்து அந்த கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து கூட கரையிற அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இந்த வேர் பகுதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அந்த வேர் பகுதியை வந்து எப்படி சுத்தம் பண்ணணும்னா, இந்த மாதிரி மண் நிறையா இருக்கும், அதனால் நிறையா வாட்டி மண் போகிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணியில் ஸ்க்ரப் பண்ணி அலசிக்கோங்க. இலை பகுதியை வந்து கொஞ்சமாக எடுத்து அரைச்சி அதை வந்து ரசத்துக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இலைகளை வந்து பொரியலுக்கும் கடையலுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த பொதுவாகவே இந்த மூக்கிரட்டை கீரை வந்து பார்த்திங்கன்னா லிவருக்கு நல்லது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தால் சரி பண்ணும், கேன்சரை வந்து கம்மி பண்ணும், ஃபீவர் காய்ச்சலுக்கு ரொம்ப நல்லது, ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமாமா, ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கும் நல்லது, ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மண் போகிற அளவுக்கு வேர் பகுதியை அலசினதுக்கப்புறமா தண்ணி வந்து நல்லா ஒரு 3 கப் அளவு தண்ணி நிறையா ஃபுல்லாக நான் ஊற்றிட்டு கழுவுன வேரை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த தண்ணி எந்த அளவுக்குன்னா ஒரு 2 கப் அளவு சுண்டுற அளவுக்கு இது நல்லா அந்த வேர் வந்து kashayam மாதிரி நம்ம செஞ்சிடணும். இப்போ இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு நம்ம வந்து அப்படியே குடிக்க வேண்டியதான். இதுதான் வந்து நான் சொன்னது, அந்த கிட்னி ஸ்டோன் கூட வெளியே வர அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாமா இந்த வேரில். இந்த தண்ணி கசப்பெல்லாம் எதுவும் இருக்காது, நார்மல் தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பருப்பு போட்டு இலைகளை வந்து கடையெல்லாம் வந்து செய்யலாம். பொதுவாக எந்த கடையில் நம்ம செய்கிற மற்ற கீரை கடையில் செய்கிற மாதிரி. பருப்பையும் கீரையும் ஒன்றா நம்ம குக் பண்ணதுக்கப்புறமா தாளிப்பு இருக்குது பாருங்கள். எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுந்து, வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, மிளகா, தக்காளி, உப்பு இதெல்லாமே சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி இல்லை கடைஞ்சிங்க அப்படின்னா கடையில் கிடைக்கும். இப்போது இந்த கீரை வந்து நல்லா அலசிட்டு இலைகளை அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கி பொரியல் வந்து பண்ணலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு இதெல்லாமே சேர்த்து வெங்காயம், வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், இதெல்லாமே வதங்கினதுக்கப்புறமா பெருங்காய பொடியும் சும்மா ஒரு 2 சிட்டிகளவு சேர்த்து நம்மளோட கீரைகள் மூக்கிரட்டை கீரை வந்து பொடி பொடியாக நறுக்குனதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி இருந்தால் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இந்த கீரை நல்லா குக் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட மூக்கிரட்டை poriyal ரெடி. இப்போ அடுத்து மூக்கிரட்டை தண்டு வச்சு ஒரு soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து தண்டுகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி வெட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம்ல, இப்போ அதை வந்து நல்லா 2-3 வாட்டி தூசி போக அலசிடலாம். இடிக்கிற கல்லில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டையுமே இடிச்சிட்டு 1 ரெண்டாக இடிச்சுக்கலாம். ஒரு 6 சின்ன வெங்காயம் அதையுமே இடிச்சுக்கலாம். 6 பூண்டு தோலோடையே இடிச்சுக்கலாம். ஒரு 3 கப்பளவு தண்ணியில் இந்த மூக்கிரட்டையோட தண்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து இந்த 3 கப் தண்ணி நல்லா ஒரு 2 கப் அளவு சூப்பாக சுண்டுற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். சிம்லேயே குக் ஆகட்டும். இப்போ நல்லா சுண்டிருச்சு, ஒரு 2 கப் அளவாக வந்து சுண்டிருச்சு. இதை நம்ம வடிகட்டி சுட சுட அப்படியே சூப்பாக வந்து நம்ம குடிக்கிறோம். குடிக்கிறப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூக்கிரட்டை கீரை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் இல்லை ரெசிபீஸ் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.